என் வெள்ளையம்மாளுக்கு எத்தனை பேர்னு பார்க்கணும்.
பார்க்கணும்.
பாப்பமா அப்படி எல்லாருமே சோறா கைதட்டுங்க பார்க்கலாம்.
பாப்பமா.
கைதட்டு, அப்படி எல்லாருமே கைதட்டு. தயவு செய்து சொல்றேன், சாமி வந்து ஆடுறவங்களை யாரும் பிடிச்சு வைக்காதீங்க.
மாப்பிள்ளையவா, இந்த வெள்ளச்சாமிக்கு நீங்க ஒரு கூட்டம் இருந்துச்சு. அந்த வெள்ளையமலைக்காக இங்க ஒரு ஆளு கூட இல்லாம போயிருவாங்க. 5 வயசு அரியா பிரபம் வெள்ளமலை காட்டுல வெள்ளாடு மேய்க்கைகளை உன் வெள்ளச்சாமி உன்னை எப்படி வாட்டணும் அது மாதிரி வெள்ளையமலை பார்க்கணும். உன்னுடைய கட்டதான் எரிஞ்சு போச்சு வெள்ளையம்மா, உன்னுடைய ஆவேசம் இன்னும் அழியல. துந்தி நெடுங்க தொடுகுலுங்க பெத்தெடுத்த தாய் முக்கியம் இல்லைன்னு, உசுருக்கு உசுரா வளர்த்த தன்னுடைய அம்மா முக்கியம் இல்லைன்னு, 5 வயசுல நெஞ்சில வந்த காதல் தான் முக்கியம்னு உன்னோட தேடி சின்ன வயசுல ஆசைப்பட்ட பொன்பொருளை வாங்கிட்டு வந்து உன் வெள்ளச்சாமி உனக்காக காத்திருக்கிறாரு. சின்ன வயசுல உன்னை எப்படி பார்க்கணும் அது மாதிரி வெள்ளையம்மனை பார்க்கணும். அடிவாடி எங்கடி இருக்கிற, அடிவாடி
ஹல்
கைத்தட்டி குலசத்தை கொண்டு வா.
அடி உனக்கு அருப்பு கொட்ட திருப்பத்தூரா, அருப்பு கொட்டு திருப்பத்தூரா, அடியே சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு அச்சடிச்சு சாயத்துண்டா.
அடி உனக்கு கருப்பு கோட்டை திருப்பத்தூரா, கருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அடியே சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு கச்சடிச்சு சாயத்துண்டா.
ஏய் அடி உனக்கு 7 பேருடன் பிறந்த, 7 பேருடன் பிறந்த அடியே சண்டாளி வெள்ளையம்மா நீ இலங்கையிலேயே ஓடிவாடி.
ஓடி வா வெள்ளையம்மா. அடி நீ 7 பேருடன் பிறந்த, 7 பேருடன் பிறந்த அடியே சண்டாளி பாதகத்தி இலங்கையிலேயே ஓடிவாடி.
அடி உனக்கு வெள்ளர் வைக்கையடி, வெள்ளர் வைக்கையடி, அடியே சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு விதவிதம்மா அரங்கடி.
அடியே சண்டாளி உனக்கு விதவிதம்மா அரங்கடி.
அடி நீ கோடாளி கொண்ட போட்டி, கோடாளி கொண்ட போட்டி, நீ கோவிலுக்கு போற பொண்ணா.
வெள்ளையம்மா அடி நீ கோடாளி கொண்ட போட்டு, கோடாளி கொண்ட போட்டு நீ கோவிலுக்கு போறவண்ணா.
அடி உனக்கு சாலையில 2 மரம் என் பொருவாய், சாலையில 2 மரம் உனக்கு எந்த சமத்தாரே வச்ச மரம்.
அடி அடி உனக்கு சாலையில 2 மரம் என்பருவாய், சாலையில 2 மரம் உனக்கு சமத்தாரோ வச்ச மரம்.
அடி உனக்கு சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம் உனக்கு சுரண்டாட தில்லைவனாய்.
அடியே வெள்ளையவா உனக்கு சுழண்டாடோ இல்லை வேணும்.
உனக்கு பரட்ட புளிய மரம், பரட்டு புளிய மரம், உனக்கு பம்பால தில்லைவனம்.
அடி உனக்கு பரட்ட புளிய மரம், பரட்டு புளிய மரம், உனக்கு பந்தாடு பிள்ளை வேணும்.
அடியாறு பூழல்ல சண்டாளி திருப்பாத்தூரா, அடி திருப்பாத்தூரா, அடி அச்சடிச்சு வெள்ளையம்மா சாயை சொன்னார்.
உன்னை எப்ப மேடைக்கு கூப்பிடுறோமோ அப்ப வந்தா போதும் வெள்ளையம்மா. கீழே இறங்கு பாப்போம்,
உன்னைய வா வெள்ளையம்மான்னு எப்ப கூப்பிடணும் அப்ப மட்டும் மேடைக்கு வந்தா போதும்.
இறங்கு பாப்போம்,
சொல்ற சொல்லு கட்டுப்பட்டு இறங்கு சாமி.
இறங்கு வெள்ளையம்மா. உன் வெள்ளச்சாமி உனக்கு விருது கொடுக்குறேன்னு எப்ப மேடைக்கு கூப்பிடுறாரோ அப்ப வந்தா போதும்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல
வந்தது உண்மையா வெள்ளையமா இருந்தா வெள்ளச்சாமியோட சொல்லுக்கு கட்டுப்படுறது. இறங்கு பாப்போம்.
அடி ஏழு பேரி சண்டாளி உடன் வீரந்த, அடி உடன் வீரந்த, அடி இளைய கண்ணி சண்டாளி வெள்ளையம்மா.
அடி ஏழு பேரு சண்டாடி உடன் பிறந்தா, உடன் பிறந்தா அடி இலகிழியே ஓடிவாடி.
அடி வெள்ள நல்ல சண்டாளி ரவைக்கையடி, அடி ரவைக்கையடி, அடி விதவிதம்மா உனக்கு யாரங்கடி.
அடி வெள்ள நல்ல சண்டாளி ரவிக்கையடி, ரவிக்கையடி, அடி விதவிதம்மா ஆரங்காடி.
அடி கோடாளிதா சண்டாளி கொண்ட ஓட்டி, அடி கொண்ட ஓட்டி, அடி கோவிலுக்கு சண்டாளி போற பொண்ணா.
அடி கோடாளிடா சண்டாளி குண்ட ஓட்டு, குண்ட போட்டு நீ கோவிலுக்கு வெள்ளையம்மா போறவண்ணா.
ஏழு பேரி உடன் பிறந்த அடி இளைய கண்ணி வெள்ளையம்மா.
ஏழு பேரு உடன் பிறந்தா நீனு இளைய கண்ணி வெள்ளையம்மா.
அடி வெள்ள நல்லே ரவைக்க அடி உனக்கு, வெள்ள நல்லே ரவைக்க அடி உனக்கு விதவி அம்மா ஆரங்கடி.
ஆரங்கோடு.
அப்புறம் இருந்துட்டால் என் வெள்ளையம்மா எத்தனத்தை வந்த விட்டு குளிப்பா தெரியுமா?
எத்தனை இடத்த மஞ்சள் சொன்னாதானே தெரியும்.
எத்தனத்தை மஞ்ச தெரியுமா? அடி அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச, அடி அரக்கு மஞ்ச, அடி அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏழேலா.
அரக்க மஞ்ச, அரக்க மஞ்ச, அடி அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்க மஞ்ச, அடி அரக்க மஞ்ச, ஏ அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச ஏழேலா.
கொத்து மஞ்ச சண்டாளி உடகு மஞ்ச, அடி குடகு மஞ்ச, அடி கொள்ளிடத்தி சண்டாளி சரக்கு மஞ்ச ஏழேலா.
அடி கொத்து மஞ்ச சண்டாளி குடகு மஞ்ச, அடி குடகு மஞ்ச, அடி புள்ளியிடத்து வெள்ளையவ சரக்க மஞ்ச ஏழேலா.
ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச, அடி இளைய மஞ்ச, அடி இளங்கிலேயே சண்டாளி ஒளிக்கு மஞ்ச ஏழேலா.
அடி ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச, இளைய மஞ்ச, இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச ஏழேலா.
வெள்ள சண்டாளி ரவிக்கையடி, அடி ரவிக்கையடி, அடி விதவிதம்மா உனக்கு அரங்கடி.
சண்டாளி ரவிக்கையடி, அடி ரவிக்கையடி, அம்மா உனக்கு ஆறாங்காடி.
மஞ்சள் அரைக்கும் வந்ததாகி அழகு எண்ணி குளிக்கும் வந்த
அஞ்சு மஞ்சள் அரக்கு மஞ்ச உனக்கு அழகு நீ குளிக்க மஞ்ச
கொத்து மஞ்ச குடகு மந்த உனக்கு கொத்து மஞ்ச குடகு மந்த உனக்கு கொல்லி வேத்தி சரக்கு வந்து.
சரக்கு மஞ்ச.
இது வரைக்கும் இந்த வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமி கதையை பாட்டா படிச்சோம். மாண்ட அவசத்தை உயிரெழுப்பி வச்சிருக்கிறாரே உத்தங்குடி மேடு ஊரணி அதிக்கரை சங்கம் நிலமத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய மதுரை பாண்டியமுனி அவர் கதையை பாட்டா படிக்கக்கூடிய நேரம்.
சரி,
பாண்டியமுனி கதையை படிக்கும் பொழுது ஆடாத பெய்யும் ஆடும், ஓடாத பெய்யும் ஓடும். தயவு செய்து இன்ன வரைக்கும் கைதட்டாட்டி பரவாயில்ல, இதுக்கு மேலாச்சும் கைதட்டுங்க. அப்படி எல்லாம் சோற கைதட்டி பார்க்கலாம்.
எல்லாருமே ஏன்னா இது வெள்ளையம்மா வெள்ளச்சாமிங்கிறது மாண்ட ஆவேசம். கலியுகத்தில மனிதனாக பிறந்து காதலிச்சு எந்த ஒரு ஆசையும் நிறைவேறாம வெள்ளையம்மாளுடைய அண்ணன்மார்கள் 7 பேரும் துரத்தி போற காரணத்தினால் பாண்டிமுனிட்டு அடைக்கலம் கேட்பாங்க. அந்த பாண்டிமுனி ஆகப்பட்டது செவ்வாழத்தோப்புக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டா அழிவு கிடையாதுன்னு சொல்றக்கூடிய நேரத்துல அந்த செவ்வாழத்தோப்புக்குள்ள போற வழியிலேயே வெள்ளையம்மாளுடைய அண்ணன்மார்கள் 7 பேரும் வெள்ளச்சாமியுடைய வெட்டி கருபெருத்துருவாங்க. அதனால வெள்ளையம்மாள உடன்கட்டை ஏறிடும். ஏன்னா இப்படியே விட்டு விட்டா இவ்வுலகத்தில ஆவியாக அலையக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மதுரை பாண்டிமுனியாகப்பட்டது அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி ஆவேசத்தை தன் இடதுகால் பெருவிரலை ஏந்திக்கும். அதனால இந்த பாண்டியோட கதைய அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி ஆவேசத்தை இடதுகால் பெருவிரலை ஏந்தினக்கூடிய அந்த மொட்டை கோபுரங்காத்த புத்தன்குடி மதுரை கதையை பாட்டா படிக்கக்கூடிய நேரத்துல தயவு செய்து சொல்றேன், யாரும் உட்கார்ந்து இருக்க வேண்டாம், எந்திரிச்சு நின்னுக்க பார்ப்போம். ஏன்னா மனுஷனுக்கு பயப்படாட்டியும் அந்த மதுரை பாண்டிக்கு பயப்படணும் ஐதீகம். ஏன்னா சிவகங்கை சீம சிம்மக்கல் ரோட்டில சங்கம் முதருக்குள்ள அமர்ந்திருந்து தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு கேட்பவருக்கு கேட்பவரத்தின் அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பாண்டிமுனீஸ்வரனாகப்பட்டனுடைய கதையை பாட்டா படிக்கக்கூடிய நேரம் மனுஷனுக்கு பயப்படாட்டியும் அந்த முனிக்கு பயப்படணும்னு சொல்லுவாங்க. அதனால அந்த முனி இலகுலங்க நேரத்துல முனியாண்டி நம்ம ஒரு எல்லையில வரக்கூடிய வேளையில எல்லாரும் எந்திரிச்சு நின்னுக்க தாயே, உங்களுக்கு தான் சொல்றோம். காசு பணம் நிறைய வச்சிருக்கிறேன்,
வாங்க, அப்படியே எல்லாருமே எந்திரிச்சு முன்னாடி வாங்க பார்க்கலாம்.
நான் தெய்வத்தையே காசால கட்டி வச்சிருவேன்னு நினைக்கிறவங்க தாராளமா உட்காருங்க.
அந்த கோயிலுக்கு முன்னாடி வந்தாங்க வாங்க, வாங்கம்மா எல்லாருமே எந்திரிச்சு வாங்க.
எவ்வளவுதான் காசு பணம் வச்சிருந்தாலும் தெய்வத்திட்ட என்னால முறையிட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மனசார எல்லாம் எந்திரிச்சு நின்னுக்க தாயே. நல்லதுக்குத்தான் சொல்றோம், கெட்டதுக்கு யாருமே சொன்னது கிடையாது.
கை தட்டி
பாண்டி உத்தன்குடி மேடு ஊரணிக்கரையோரு சங்க முதல் இரண்டிடத்திலே விட்ட தள்ளாகுல சிவ தமுக்கடி மைதானத்துல மதப்பாறை ரோட்டில் போட்டது மையாக இருந்திருந்தா எம் மொட்டு கோபுரங்காத்த உத்தன்குடி மதுரை பாண்டி.
அப்படியே எல்லாம் வாய்க்குள்ள வரல விட்டாத ஆட்டோ.
ஓடிவாடா. நடந்தா நடைகுலுங்கும் நாகமணிய ஓசைன்னு சொல்லக்கூடிய வேலைகளை, இழந்தா இழுகுலுங்கு வரக்கூடிய வேலைகளை இருபுறமும் ஓசையிடும். ஓடிவாடா.
ஹலோ ஹல். இந்த நான் உட்கார்ந்துருக்க பூரா தெய்வத்துக்கு பயப்பட மாட்டீங்க. தெய்வத்துக்கு யாரும் கட்டுப்படுறது கிடையாது. சாமிக்கு பயம் இல்லை. அப்படி இருந்துட்டாலும் பரவாயில்ல. ஹல். அப்படி இருந்துட்டால் மதுரை மேமா செல்வது சிம்மக்களோடு உத்தங்குடி மேடு ஒன்று இருக்கிற சங்கம் விட்டு விட்டு உன் கத்தை வரைஞ்சு கட்டி கரங்கச்சை சுங்க விட்டு ஆட்களத்தை கோபத்தோடு ஆடிவரா வாண்டி.
ஜெய் பாண்டி.
ஹல். அட உனக்கிடத்துக்கிரமானே
அறவுடக்கிணத்துக்கு நிலமாலே
ஐயா உனக்கு நெத்திக்கு மலடா, நெத்திக்கு மலடா.
ஏமடா சங்குநாதோ.
ஐயா உனக்கு நேரமாடா சங்கநாதோ.
கச்சை வரிஞ்சு கட்டி, கச்சை வரிஞ்சு கட்டி, கச்சை வரிஞ்சு கட்டி கருங்கச்சே சுங்கமிட்ட
ஐயா உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா.
பாண்டி.
பொல்லாத பாண்டி துறைமகனே நான் அழைக்க.
சுருட்டு மணக்குதடா உனக்கு, சுருட்டு மணக்குதடா. பொல்லாத வண்டி உன்னை நான் அழைக்கே.
ஐயா உனக்கு தெற்கே வெகுதூரமா, தெற்கே வெகுதூரமா.
பாண்டி
பொல்லாத பாண்டி உனக்கு தென்னாடு பக்கமடா.
தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா. பொல்லாத பாண்டி உனக்கு நேரமடா சங்குநாதோ.
உனக்கு வடக்கே வெகு தூரமா, உனக்கு வடக்கே வெகு தூரமா, வடக்கே வெகு தூரமா. உனக்கு வடநாடு கீழ்புறம்மா.
உனக்கு வடநாடு கீழ்புறமா.
கோட்டநல்லே திருமதில்லா பாண்டி, திருமதில்லா பாண்டி, திருமதில்லா பொழுதிருக்க மண்டபமா பாண்டி மண்டபமாய்.
கோட்டை நல்ல திருமதிழா பாண்டி திருமதிழா
திருமதிலா
மண்டபம்மா பாண்டி மண்டபமா.
கச்சானல்லே வருந்தி கட்டி பாண்டி, வருந்தி கட்டி பாண்டி, வருந்தி கட்டி மகனே வாரும் மடா பாண்டி வாரும் மடாய்.
கோட்டை நல்ல வரிஞ்சு கட்டி பாண்டி வரிஞ்சு கட்டி வரிஞ்சு கட்டி ஓடி வர பாண்டி வேணுமடா, பாண்டி வேணுமடா.
வெள்ளானல்லே குதிரை ஏறி வாண்டி குதிரை ஏறி வாண்டி குதிரை ஏறி வெடி சாத்தோ தானு விட்டு வாண்டி தானு விட்டு
குதிரையறி பாண்டு குதிரையறி வேகமாக ஓடி வாடா பாண்டி ஓடி வாடா
வாராரடா வாராரடா வாண்டி வாராரடா வாண்டி வாராரடா வைகத்தூரை
வாராடா வைகத்தூரே பேரழகு பாண்டி பேரழகு.
வெள்ளாரல்லே குதிரை ஏறி வாண்டி குதிரை ஏறி வாண்டி குதிரை ஏறி வெடி சாத்தோ தானு விட்டு வாண்டி தானு விட்டு. கோட்டை பிரம்மணத்தே பிரம்மணத்தே
கூப்பிட்டா இந்த நேரம் இந்த நேரம்
சாட்டை பிரம்படுத்தி பிரம்படுத்தி
சதியரு நேரமாடா இந்த நேரம்.
நேரமடா.
ஐயா கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி கூப்பிட்டா எந்த நேரம் எந்த நேரம்.
கோட்டை பிரம்மாணத்தி பிரமணத்தி வாட்டி கூப்பிட்டா இந்த நேரம் இந்த நேரம்.
ஐயா சாட்டை பிரம்படுத்தி பிரம்படுத்தி சதுராடு நேரம் ஐயா வாண்டி ஐயா.
சாட்ட பிரம்படுத்து பிரம்படுத்து சதியரு நேரமாடா இந்த நேரம்.
வெள்ள குதிரை ஏறி குதிரை ஏறி வெடி சத்தம் தானு வெட்டி பாண்டியையா.
கை தட்டுக்க கை தட்டுக்க பாப்ப. ஏய் சுருட்டு மணக்குதடா மணக்குதடா பிரபகடி நான் அழைச்சு நான் அழைச்சு.
ஆடாத பேய்களெல்லாம் பேய்களெல்லாம் ஆட்டி வச்சு பார்ப்ப வேண்டா பாண்டியையா.
ஆடாத பேயலெல்லாம் பேயலெல்லாம் தாண்டி அடி வச்சு பார்ப்ப வேண்டாம் பார்ப்ப வேண்டாம்.
அப்படியே கை தட்டுங்க கை தட்டுங்கப்பா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு வாண்டி கால்களுக்கு திருக்களம்பு சல்லடமா பாண்டி சல்லடம்மா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு சளிராடு நேரமடா பாண்டி நேரமடா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு விளம்பு சல்லடமா பாண்டி சல்லடமா சல்லடமா.
எடுத்து வைத்து கால்களுக்கு திருக்குழம்பு சொல்லடமா சொல்லடமா.
கீழே உருண்டு புரண்டு ஆடக்கூடாது. எந்திரி சாமி, எந்திரி, மேல எந்திரி.
அந்த அந்த பையனை கொஞ்சம் தண்ணி யாரும் பக்கத்துல வச்சா தெளிச்சு விடுங்கம்மா, மூஞ்சில அடிச்சு விடு.
அப்படி இருந்துட்டால் ஏ வெள்ளையம்மாளுக்கு விருது கொடுக்கக்கூடிய நேரம். கண்ணிகளியாத சின்ன பொண்ணு, ஏதாச்சும் ஒரு பொண்ணு மட்டும் மேடைக்கு பார்க்கலாம்.
இந்த விருது கொடுத்து ஆட வைக்கங்களா இந்த நாடகத்தோட ஐதீகம். விருது கொடுக்கணும் சம்மதிக்கிறவங்க எல்லாருமே கை தட்டுக்க பார்ப்போம். விருது கொடுத்து ஆட வைக்கலாம் அப்படின்னு சம்மதிக்கிறவங்க கை தட்டுக்க பார்ப்போம் எல்லாரும்.
சம்மதி
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.